கிடையாது. இந்த சேனலில் வரும் அனைத்தும் கேரளா மாநிலத்தினுடைய கணிப்பு மட்டுமே. நீங்கள் இப்போ தான் அந்த சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து இந்த வீடியோவுக்காக முழு ஆதரவு கொடுங்க. இன்றைய ரிசல்ட்டை நம்ம வீடியோ கொடுத்துருந்தோம். இருபது மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஃபிஃப்டி ஃபிஃப்டி உடைய கேரளா லாட்டரி உடைய கெஸ்ஸிங் கொடுத்துருந்தோம். இன்னத்து ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நண்பா நூற்றி ஐம்பது. ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நூற்றி ஐம்பது. இதுதான் பார்த்தீங்கன்னா ஒரு ந தரமான அதிரடியான கெஸ்ஸிங் இருக்குது. ஆல் போர்டு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நூற்றி ஐம்பது. ஆல் போர்டு பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் வின் பண்ணிக்கிறோம். ஏ போர்டு பொறுத்த வரைக்கும் ஒன்று அஞ்சு சைபர், ஆனால் இல்லை. ஆல் போர்டு பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் வின் பண்ணிக்கிறோம். அதே போல் ஏபிபிசி பொறுத்த வரைக்கும் பதினேழு இருக்குது. ஆனால் பதினஞ்சாம் தான் வின்னிங். அற்புதமான ஒரு அதிரடியான வின்னிங்ஸ் எடுத்துருக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஏபிசி ஏபிசி பொறுத்த வரைக்கும் த்ரீ நம்பர்ஸ் பொறுத்த வரைக்கும் என்னென்னு பார்த்தீங்கன்னா அடுத்து பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது. ஆனால் பார்த்தீங்கன்னா அறுபது வச்சுருக்கிறோம், நான் ஐம்பதுக்கு வின்னிங்கு. ஆனால் அதே போல் அறுபது வச்சுருக்கிறோம், பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பதாக இருந்தால் ஒரு வின்னிங்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கேரளா லாட்டரி கெஸ்ஸிங் இருபத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காருண்யா ப்ளஸ். காருண்யா ப்ளஸ் உடைய ஆல் போர்டு நம்பர்ஸ் கெஸ்ஸிங் அப்படின்னு பார்த்துட்டா காருண்யா ப்ளஸ் உடைய ஆல் போர்டு கெஸ்ஸிங் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நாளைக்கு என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பர் வர வாய்ப்பு இருக்குது, அப்படி இல்லைன்னா எட்டு வர வாய்ப்பு இருக்குது, அப்படி இல்லைன்னா ரெண்டு வர வாய்ப்பு இருக்குது. அதே போல் A board, B board, C board. A board, B board, C board பொறுத்த வரைக்கும் ஒன்று ஆறு எட்டு மூணு ஒன்பது ரெண்டு. அடுத்து ஏபிசி. ஏபிசி பொறுத்த வரைக்கும் இருபது எழுபத்தி எட்டு பத்து. அடுத்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஒன்று இருபத்தி ஒன்பது பதினெட்டு எண்பத்தி மூணு எழுபத்தி ரெண்டு எழுபத்தி ஒன்பது. அடுத்து பார்த்தீங்கன்னா த்ரீ நம்பர்ஸ். த்ரீ நம்பர்ஸ் பொறுத்த வரைக்கும் எழுநூற்றி அறுபத்தெட்டு ஐநூற்றி எழுபத்தி ஒன்று நூற்றி அறுபத்தி ஒன்பது நூற்றி இருபத்தி ஒன்று அறுநூற்றி நாற்பது நூற்றி எழுபத்தி நாலு இரநூத்தி நாற்பத்தி ஏழு. இதை இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.